It's story time.
நேர்மையா இருந்த ஒரு இளைஞனுக்கு அந்த நேர்மைக்கு கிடைச்ச பரிசு என்னங்கிறத இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. மணல்மேடுங்கிற ஊர்ல ஒரு இளைஞன் இருந்தான். அவன் பேரு கோபு. அவன் நல்லா படிச்சிருந்தாலும் படிச்சதுக்கு ஏத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் சும்மா இருக்காம கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ரொம்ப ஏழை வேற. அவனோட வீட்டுக்கு பக்கத்துல மாணிக்கம்னு ஒரு வியாபாரி இருந்தாரு. கோபுவோட நேர்மைய பார்த்துட்டு மாணிக்கத்தோட மகள் கீதா கோபுவை திருமணம் செஞ்சுக்கணும்னு விரும்பினாங்க. அந்த ஊர்லயே இருந்த இன்னொரு வியாபாரியோட பையன் சுந்தரம். அவனுக்கு படிப்பும் ஒழுங்கா வரல, வேலையும் ஒன்னும் தெரியாது. சும்மா வெட்டி பசங்களோட சேர்ந்துகிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருந்தான். அவனோட அப்பாவை விட மாணிக்கம் ரொம்ப நல்லா வியாபாரம் செய்யறாருங்கிறதுனால எப்படியாவது கீதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு மாணிக்கத்தோட வியாபாரத்துக்கும் தானே வாரிசாயிடணும் அப்படிங்கிற மாதிரி அவன் முடிவு பண்ணான். ஒரு நாள் சுந்தரம் மாணிக்கத்தை பார்த்து கீதாவை தனக்கு திருமணம் செஞ்சு வைக்க சொல்லி கேட்டான். மாணிக்கம் அவங்கிட்ட, கோபு ரொம்ப நேர்மையா இருக்கிறதுனால கீதா கோபுவை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு விரும்புறதா சொன்னாரு. உடனே சுந்தரம் அவர்கிட்ட கேட்டான், இந்த ஊர்லயே கோபு மட்டும்தான் நேர்மையா இருக்கானா? நானும் தான் நேர்மையா இருக்கேன். கோபுவை விட நான் இன்னும் நேர்மையா இருக்கிற ஆளு. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்களே என்னோட நேர்மைய சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னான். சுந்தரம் அப்படி சொன்னதும் மாணிக்கம் சொன்னாரு, சரி, நான் உனக்கும் கோபுவுக்கும் நேர்மைக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். அதுல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு கீதாவை திருமணம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாரு. கீதா கோபு கிட்ட, உன்னோட நேர்மைய பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதனால உனக்கு எவ்வளோ சோதனை வந்தாலும் நீ நேர்மையை மட்டும் விட்டுடாத அப்படின்னு சொன்னாங்க. கோபுவும் இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டான். கோபுவுக்கும் சுந்தரத்துக்கும் ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா பணத்தை மாணிக்கம் கொடுத்தாரு. இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்க தலைநகரத்துக்கு போங்க, நேர்மையான முறையில இந்த பணத்தை வச்சு என்னோட மகளுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் திரும்ப வாங்க. யாரோட பொருள் கீதாவுக்கு ரொம்ப பிடிக்குதோ அவருக்கு நான் கீதாவை திருமணம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாரு. கோபுவும் சுந்தரமும் ஒன்னாதான் தலைநகரத்துக்கு கிளம்புனாங்க.
சுந்தரம் கோபு கிட்ட, கீதாவுக்கு நல்ல விலை உயர்ந்த பொருளை வாங்கி கொடுத்தாதான் மனசுக்கு பிடிக்கும். நான் இந்த காட்டுக்கு நடுவுல ஒரு இடத்துல கொஞ்சம் பணம் ஒளிச்சு வச்சிருக்கிறேன், அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வரேன், நீ இங்கேயே காத்துக்கிட்டுரு அப்படின்னு சொன்னான். கோபுவும் சரி நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், நீ சீக்கிரமா எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னான். அப்ப சுந்தரம் அவங்கிட்ட சொன்னான், இங்க திருட்டு பயம் ரொம்ப அதிகம், நீ பத்தாயிரம் ரூபா பணத்தை கையில வச்சுக்கிட்டு இங்க தனியா நிக்காத, உன்னோட பத்தாயிரம் ரூபா பணத்தையும் நீ எங்கிட்டயே கொடு, நான் போய் நான் ஒளிச்சு வச்சிருக்கிற பணத்தையும் எடுத்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா உன்னோட பத்தாயிரம் ரூபா பணத்தை உங்ககிட்ட திரும்ப தரேன் அப்படின்னு சொன்னான். கோபுவும் சுந்தரத்தை நம்பி அவங்கிட்ட இருந்த பத்தாயிரம் ரூபா பணத்தை எடுத்து சுந்தரத்துக்கிட்ட கொடுத்தான். சுந்தரம் ஒளிச்சு வச்ச பணத்தை எடுக்கிறதுக்காக போன உடனே கோபு அங்க ஒரு மரத்தடியில கொஞ்ச நேரத்துக்கு உக்காந்துகிட்டு இருந்தான். அப்ப திடீர்னு அங்க ஒரு திருடன் வந்து கோபு கிட்ட கத்திய காட்டி மிரட்டி அவன் வழி செலவுக்காக வச்சிருந்த பணத்தை எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். சுந்தரம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்த உடனே கோபு அவங்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லி, நல்ல வேளை அந்த பத்தாயிரம் ரூபா பணத்தை நீ வாங்கிக்கிட்டு போனதுனால அது தப்பிச்சிச்சு, இல்லைன்னா திருடன் அதையும் புடுங்கிக்கிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொன்னான். சுந்தரமும் கோபு கிட்ட அவனோட பத்தாயிரம் ரூபா பணத்தை திரும்ப கொடுத்தான். கோபு எங்கேயாவது பணம் எடுத்துக்கிட்டு வந்து நல்ல விலை உயர்ந்த பொருளை எதையும் வாங்கிடக் கூடாதுங்கிறதுனால சுந்தரம் தான் ஒரு திருடனை ஏற்பாடு பண்ணி பத்தாயிரம் ரூபாயை தவிர மிச்ச பணத்தை எல்லாத்தையும் கோபுகிட்டேந்து திருடிக்கிட்டு போறதுக்கு ஒரு ஏற்பாட்டையும் செஞ்சிருந்தான். ரெண்டு பேரும் தலைநகரத்துக்கு வந்த உடனே சுந்தரம் கோபு கிட்ட, நான் ஒரு பொருளை வாங்கி நீ வேற ஒரு பொருளை வாங்கினா அதை ரெண்டையும் கீதாவால ஒப்பிட்டு பார்க்க முடியாது, அதனால ரெண்டு பேரும் நகைகளே வாங்குவோம் அப்படின்னு சொன்னான். கோபுவும் சுந்தரம் சொன்னதை ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு நகைக்கடைக்கு போனாங்க. சுந்தரம் அவனோட நண்பனை வச்சு அந்த நகைக்கடைக்காரர்கிட்ட ஏற்கனவே கொஞ்சம் பணத்தை கொடுத்து வச்சிருந்தான். அந்த கடையில இருக்கிற இருபதாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு நகைய சுந்தரம் எடுத்துக்கிட்டு, இந்த நகைக்கு நான் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா தான் கொடுக்க முடியும் அப்படின்னு கடைக்காரர்கிட்ட சொன்ன உடனே அவரும் சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. கோபுவும் அதே மாதிரி ஒரு நகையை எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட பத்தாயிரம் ரூபா பணத்தை கொடுத்த உடனே அந்த கடைக்காரர் சொன்னாரு, சுந்தரம் அடிக்கடி எங்ககிட்ட நகை வாங்குவாரு, அதனால அவருக்கு குறைஞ்ச விலைக்கு கொடுத்தேன், உங்களுக்கு நான் குறைஞ்ச விலைக்கு கொடுக்க முடியாது, இருபதாயிரம் ரூபா தான் இந்த நகையோட விலை, இருபதாயிரம் ரூபா கொடுத்தா இந்த நகையை தரேன், இல்லைன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு தகுந்த மாதிரி நீங்க வேற ஏதாவது நகை எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாரு. கோபுவும் பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு நகையை எடுத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் அவங்க வாங்கின நகையை எடுத்துக்கிட்டு ஊருக்கு கிளம்பினாங்க. சுந்தரத்துக்கு தான் வாங்கின நகை தான் கீதாவுக்கு நிச்சயமா பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு.
ஆனாலும் கோபு வாங்கின நகைய எங்கேயாவது கீதா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியும் அவன் யோசிச்சான். ஊருக்கு போய் சேர்றதுக்குள்ள கோபு வாங்கின நகைய அவங்கிட்டேந்து திருடுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சுந்தரம் நடந்துகிட்டு இருந்தான். இவங்க ரெண்டு பேரும் ஊரை நெருங்கறதுக்கு முன்னாடி காட்டு பகுதியில ஒரு சாமியார் உட்காந்துக்கிட்டு தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத கோபு முதல்ல கவனிச்சான். கோபு சுந்தரத்துக்கிட்ட இந்த சாமியாரை வணங்கி ஆசி வாங்கிக்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொன்ன உடனே சுந்தரத்துக்கு அந்த யோசனை கொஞ்சம் கூட பிடிக்கல. நாம இந்த காட்டு பகுதி வழியா போகும்போது இந்த சாமியார் இங்க இல்ல, இப்ப வந்து உக்காந்துருக்கிறாரு, இவரு போலி சாமியாரா இருக்க போறாரு, அதனால இவரெல்லாம் நாம போய் வணங்க வேண்டாம் அப்படின்னு கோபு கிட்ட சொன்னான். ஆனா சுந்தரம் சொன்னதை கேட்காம கோபு அந்த சாமியாரை வணங்கி தான் இந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கு ஆசி வேணும் அப்படின்னு கேட்டான். உடனே அந்த சாமியாரும் கோபு கிட்ட கண்டிப்பா நீ இந்த போட்டியில ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி கோபுவுக்கு ஒரு வைர மாலைய பரிசா கொடுத்தாரு. கோபுவோட நேர்மைக்காக அவனுக்கு ஒரு வைர மாலை பரிசா கிடைச்சது சுந்தரத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. கோபு இந்த வைர மாலைய கொண்டு போய் கீதா கிட்ட கொடுத்தா கீதாவுக்கு இந்த வைர மாலைய ரொம்ப பிடிச்சு போயிடும், அதுக்கப்புறம் கீதா தன்னை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சுந்தரத்துக்கு தோணிச்சு. உடனே அவனும் ஓடி போய் அந்த சாமியாரை வணங்கி தான் இந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கு ஆசி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னான். அந்த சாமியார் சுந்தரத்துக்கு ஆசி மட்டும்தான் கொடுத்தாரே தவிர வைரமாலை எதுவும் கொடுக்கல. சுந்தரம் ரொம்ப நொந்து போய் கோபுவோட ஊருக்கு திரும்ப வந்தான். அவங்க அவங்க வாங்கிக்கிட்டு வந்த பொருளை எல்லாம் மாணிக்கத்துக்கிட்ட கொண்டு கொடுத்த உடனே மாணிக்கம் இந்த வைரமாலையை எப்படி பத்தாயிரம் ரூபாக்குள்ள வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னு கோபு கிட்ட கேட்டாரு. கோபு நடந்ததை எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லி இந்த வைரமாலை தன்னோட நேர்மைக்கு கிடைச்ச பரிசுங்கிறதுனால அதையும் கீதாவுக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். அப்ப சுந்தரம் அவர்கிட்ட, போட்டிக்காக நீங்க எங்க கிட்ட கொடுத்த பணத்துல நாங்க வாங்கின நகைய மட்டும்தான் நீங்க கணக்குல எடுத்துக்கணும், இந்த வைரமாலைய நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னான். அப்ப மாணிக்கம் சொன்னாரு, இது நேர்மைக்கான போட்டி அப்படிங்கறதுனால நேர்மைக்கு கிடைச்ச பரிசையும் நாம இந்த போட்டியில கணக்குல எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அத சொல்லிட்டு நாம இத மட்டும் கணக்குல எடுத்துக்க கூடாது, இன்னொன்னையும் கணக்குல எடுத்துக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அவனை இழுத்துக்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு மாணிக்கம் சொன்னாரு. அங்க இருந்த ரெண்டு மூணு காவலர்கள் கோபுகிட்ட திருடின திருடனை புடிச்சுக்கிட்டு வந்து அங்க நிறுத்தினாங்க.
அந்த திருடனை பார்த்த உடனேயே சுந்தரத்துக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. மாணிக்கம் சொன்னாரு, சுந்தரம் இத மாதிரி நேர்மை இல்லாம ஏதாவது செய்வான் அப்படிங்கறது தெரிஞ்சுதான் இவங்க ரெண்டு பேரும் தலைநகரத்துக்கு கிளம்பி போன உடனே அந்த காட்டு பகுதியில திரிஞ்சுகிட்டு இருந்த இந்த திருடனை பிடிச்சு விசாரிச்சோம். அந்த திருடனும் சுந்தரம் சொன்ன மாதிரியே கோபுகிட்ட தான் திருடினதை ஒத்துக்கிட்டான். அப்பவே சுந்தரம் இந்த போட்டியில தோத்து போயிட்டான். ஆனா அவன் நேர்மை இல்லாத முறையில வேற என்னெல்லாம் செய்யறான் அப்படிங்கறத தொடர்ந்து நாங்க கண்காணிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். அவனோட நண்பன்கிட்ட பணம் கொடுத்து நகைக்கடைக்காரன்ட்ட முன்னாடியே அந்த பணத்தை கொடுத்து ரொம்ப கம்மியான விலையில நல்ல நகைய வாங்குற மாதிரி சுந்தரம் அடுத்ததா நடிச்சான். இத தவிர ஊருக்கு வர்ற வழியில ஒரு போலி சாமியாரை ஏற்பாடு பண்ணி அவர்கிட்ட போலியா ஒரு வைர நகைய கொடுத்து அத கோபுவுக்கு கொடுக்கவும் சொல்லியிருந்தான். இது எல்லாம் தெரிஞ்சு போனதுனால இனிமே கீதாவுக்கும் கோபுவுக்கும் தான் திருமணம் நடக்க போகுது. சுந்தரம் நேர்மை இல்லாத செயல்களை செஞ்சதுனால சுந்தரத்தை காவல்துறை கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. திருடனுக்கு உடந்தையா இருந்ததா சொல்லி காவல்துறை அதிகாரிகளும் சுந்தரத்தை கைது பண்ணி கூட்டிக்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள்ல கோபுவுக்கும் கீதாவுக்கும் திருமணம் நடந்துச்சு. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க Story Time Tamil சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.